புதுச்சேரியில் மழையில் நனைந்தபடி பள்ளி கல்லூரிகளுக்கு சென்ற மாணவர்கள் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளான கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். இதேபோல் முத்தியால்பேட்டை பகுதியில் வீட்டிற்குள் மழை நீருடன் கழிவு நீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகினர். இதேபோல் புதுச்சேரியின் தற்காலிக பேருந்து நிலையத்தில் கனமழை காரணமாக மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக இருப்பதால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளும் சிரமம் அடைந்து வருகின்றனர். புதுச்சேரி கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. ஆபத்தை உணராமல் கடலில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை போலீசார் எச்சரிக்கை செய்து வெளியேற்றினர். இதனிடையே புதுச்சேரிக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்காததால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளி கல்லூரிகளுக்கு சென்றனர்.